Hi செல்லக்குட்டீஸ், welcome to the channel Bundle of Tales. Disney princess கதைகளை பார்த்திருக்கிற நிறைய பேருக்கு ஸ்னோவைட்டை தெரியாம இருக்க வாய்ப்பில்லை. அதுவும் முக்கியமா ஸ்னோவைட் கதையில வர அந்த 7 குளர்களை யாரும் மறந்திருக்க மாட்டீங்க. ஆனா ஸ்னோவைட்டோட உண்மையான கதை இங்க நிறைய பேருக்கு தெரியாது. இன்னைக்கு நாம princess ஸ்னோவைட்க்கு நிஜமாவே என்னதான் நடந்துச்சு அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். ஒரு காலத்துல ஒரு அழகான ராணி இருந்தா. அந்த ராஜ்யத்திலேயே அவளை மிஞ்சுற அழகு யாருக்குமே இல்ல. அப்போதான் அவளுக்கு ஒரு பொன் குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தை குளிர்காலத்துல பொழியிற பனி போல ரொம்ப வெள்ளையா இருந்தா. அதனாலேயே அந்த ராணி தன்னோட பொண்ணுக்கு snow white அப்படின்னு பேர் வச்சா. snow white வளர வளர அவ்வளவு அழகா இருந்தா. அவளோட இளமை காலத்துல அந்த ராஜ்யத்துல அவளோட அழகு மிஞ்ச யாருமே இல்லைன்னு தான் சொல்லணும். அதே நேரம் அந்த ராணி கிட்ட ஒரு மாய கண்ணாடி இருந்துச்சு. முன்னாடி எல்லாம் இந்த உலகத்துல யாரு ரொம்ப அழகு அப்படின்னு அந்த மாய கண்ணாடி முன்னால போய் நின்னு ராணி கேட்கும் போதெல்லாம் அந்த கண்ணாடி அந்த ராணியை தான் அழகுன்னு சொல்லும். ஆனா இப்போ அந்த ராணி கேட்டதுமே வழக்கத்துக்கு மாறா அந்த மாய கண்ணாடி ஸ்னோ ஒயிட்டோட பேரை சொல்லிச்சு. அதை கேட்டதுமே அவ தன்னோட பொண்ணுங்கிறதையே மறந்து snow white மேல பொறாமப்பட ஆரம்பிச்ச அந்த ராணி. அந்த பொறாமையும் கோபமும் நாட்கள் போக போக வெறுப்பா மாற இந்த பக்கம் ஸ்னோவைட்க்கும் ஒரு இளவரசருக்கும் இடையில காதல் உண்டாகுது. அந்த இளவரசர் அப்பப்போ அவளை வந்து சந்திச்சுட்டு போக இந்த ராணிக்கு தன்னோட அழகு மேல இருந்த வெறி ஸ்னோவைட்டை கொலை பண்ணுற அளவுக்கு தோண வச்சுட்டு மிருகங்களை வேட்டையாடுற ஒரு வேட்டைக்காரனை அழைச்சு அவளை கொல்ல சொல்லி அந்த ராணி கட்டளையிட அவனும் ஸ்னோவைட்டை கொல்ல முயற்சி பண்றான். ஆனா அவளை பார்த்ததுமே அவனுக்கு ரொம்ப பாவமாகி போக காட்டுக்குள்ள அவளை தப்பிக்க விட்டவன் ஸ்னோவைட்டை கொன்னதா ராணி கிட்ட பொய் சொல்றான். ஸ்னோவைட்டும் காட்டுக்குள்ளேயே அலைஞ்சி ஒரு சின்ன வீட்டை கண்டுபிடிக்கிறா. அங்கதான் அந்த வித்தியாசமான 7 குளர்களை சந்திக்கிறா. ஆரம்பத்துல ரொம்ப பயந்தாலும் போக போக அவங்களோட நெருங்கி பழக ஆரம்பிக்கிற அந்த பொண்ணு ஒரு கட்டத்துல அவங்க குடும்பத்துல ஒருத்தரா மாறி போறா. ஆனா snow white சாகலங்கிற விஷயம் அந்த ராணிக்கு தெரிய வருது. அதனால தனக்குள்ள ஒரு திட்டம் தீட்டி ஒரு வயசான கிழவி மாதிரியான மாறு வேஷத்துல ஸ்னோவைட்டை தேடி போனா. அந்த காலத்துல உடலை ஸ்லிம்மா காட்டுறதுக்காக தங்களோட ஆடைக்கு மேல ஒரு லேஸ் மாதிரியான கயிறை கட்டிக்குவாங்க. அதே மாதிரியான ஒரு லேச கொடுத்து அதை ஸ்னோவைட்க்கு போட்டுக்க சொல்லி அவ கொடுக்க முதல்ல வேணான்னு சொல்ற snow white அப்புறம் வேற வழி இல்லாம அதை போட்டுக்கிறா. ஆனா மாறு வேஷத்துல இருந்த அந்த ராணி ஒரு மனித உடல் தாங்கிக்க முடியாத அளவுக்கு அந்த கயிறை ரொம்ப இறுக்கி விட அதை தாங்கிக்க முடியாம மூச்சு திணறி மயங்கி விழுந்தா snow white. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த அந்த 7 குளர்களும் மயங்கி கிடந்த ஸ்னோவைட்டை பார்த்ததும் ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போதான் அவளோட உடலை இறுக்கி கட்டியிருந்த அந்த லேச அவங்க கலட்டி விட உடனே மயக்கத்தில இருந்து எழுந்துகிட்டா snow white. இங்க தன்னோட அரண்மனைக்கு வந்த ராணி சந்தோஷத்தோட அந்த மாய கண்ணாடி கிட்ட இந்த உலகத்துல யாரு ரொம்ப அழகுன்னு கேட்டா. ஆனா இப்பயும் அந்த மாய கண்ணாடி ஸ்னோவைட்டோட பேரை தான் சொல்லுச்சு. அப்போதான் அவ சாகலன்னு புரிய தன்னோட அடுத்த திட்டத்தை போட்டுட்டு மறுபடியும் ஸ்னோவைட்டை சந்திக்கிறதுக்காக மாறு வேஷத்துல போனா அந்த ராணி. இந்த முறை ஒரு விஷம் தடவிய சீப்ப அவகிட்ட கொடுக்க முதல்ல அதை எடுக்க மறுத்த அந்த பொண்ணு வயசானவங்க வேஷத்துல இருந்த அந்த ராணி கெஞ்சிறத பார்த்ததும் பாவப்பட்டு அதை வாங்கிக்கிட்டா. அவ அதை பயன்படுத்தின அடுத்த நிமிஷம் உணர்வு இல்லாம மறுபடியும் அவ மயங்கி சரிய அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த அந்த 7 குள்ளர்களுக்கு அவ மயங்கி இருக்கிறத பார்த்ததும் ஒண்ணுமே புரியல. உடனே அவளோட தலையில இருந்த சீப்ப அந்த 7 பேர்ல ஒருத்தர் எடுத்து விட அடுத்த செகண்டே ஸ்னோவைட் மயக்கத்திலிருந்து கண் முழிச்சிடுறா. இந்த முறையும் ஸ்னோவைட் சாகலன்னு தெரிஞ்ச அந்த ராணிக்கு இந்த தோல்வியை ஏத்துக்கவே முடியல. தீவிரமா யோசிச்ச அந்த மோசமான ராணி அப்போதான் மூணாவது முயற்சியா விஷம் கலந்த ஒரு ஆப்பிளை எடுத்துட்டு போறா. இந்த முறை ஸ்னோவைட் அவளை உள்ளேயே அனுமதிக்கல. ஆனா அழுது நாடகம் போட்டு அந்த ஏப்பிள எப்படியோ அந்த ராணி கொடுக்க அதை சாப்பிட்டதுமே மயங்கி விழுற ஸ்னோவைட் இந்த முறை மயக்கத்தில இருந்து எழுந்திருக்கவே இல்லை. இந்த 7 குள்ளர்களுக்கு ஸ்னோவைட் இறந்துட்டான்னு தெரிஞ்சதும் தாங்கிக்கவே முடியல. அவளோட உடலை ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ள வைக்க அப்போதான் இத்தனை நாளா ஸ்னோவைட்டை தேடிக்கிட்டு இருந்த அந்த இளவரசன் தன்னோட காதலிய இப்படி ஒரு நிலைமையில சந்திக்கிறான். அவளை இப்படி ஒரு நிலைமையில எதிர்பார்க்காத அந்த இளவரசன் ரொம்ப மனசுடைஞ்சு போக அந்த 7 குள்ளர்களும் அந்த பெட்டியை நகர்த்த ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த பெட்டியை நகர்த்தும் போது அதோட அசைவுல ஸ்னோவைட்டோட உடலும் அசைய ஆரம்பிச்சிச்சு. அவளோட உடல் வேகமா அசையவும் அவளோட தொண்டையில சிக்கியிருந்த ஆப்பிள் துண்டு வெளியில வந்துட ஸ்னோவைட் மயக்கத்திலிருந்து கண்முழிச்சு பார்த்தா. இளவரசனும் 7 கூலர்களும் இதை சுத்தமா எதிர்பார்க்கல. சந்தோஷத்துல உறைஞ்சே போயிட்டாங்க. அந்த இளவரசன் உடனே ஸ்னோவைட்ட தன்னோட ராஜ்யத்துக்கு அழைச்சிட்டு போய் திருமணத்துக்கான ஏற்பாட பண்ணான். அந்த திருமண விழாவுக்கு எல்லா ராஜ்யங்களை சேர்ந்த மன்னர்களும் தலைவர்களும் வர அது ஸ்னோவைட்டோட கல்யாணம்னே தெரியாம அந்த விழாவுக்கு வந்த அந்த மோசமான ராணி அந்த அரண்மனையில மணமகள் கோலத்துல இருந்த ஸ்னோவைட்டை பார்த்ததுமே அவளுக்கு அவ்வளவு அதிர்ச்சியா இருந்துச்சு. இத்தனை தோல்வியை தாங்கிக்க முடியாம அவ கோபத்துல இருக்க தன்னை 3 முறை கொல்ல முயற்சி பண்ணது தன்னோட அம்மான்னு தெரிஞ்சும் அமைதியா இருந்தா ஸ்னோவைட். ஆனா விதி அந்த ராணிய விடல. 7 குள்ளர்களும் அரண்மனை மக்களும் அந்த ராணி செஞ்ச தப்ப அத்தனை பேர் முன்னாடியும் சொல்ல அந்த ராஜ்யத்திலேயே ராணிக்கு அவ பண்ண தப்புக்கான தண்டனையும் கிடைச்சது. அதுக்கப்புறம் ஸ்னோவைட்டும் அந்த இளவரசனும் சந்தோஷமா இருந்தாங்க. இதுதான் ஸ்னோவைட்டோட உண்மையான கதை. ஆனா சில இடங்கள்ல அந்த ஆப்பிள சாப்பிட்டதுமே ஸ்னோவைட் நிஜமாவே இறந்துட்டதா சொல்றாங்க. அவ்வளவுதான் செல்லக்குட்டீஸ், இன்னைக்கான கதை முடிஞ்சிருச்சு. நான் மறுபடியும் உங்களுக்காக ஒரு புது கதையோட வரேன். அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் செல்லக்குட்டீஸ்.